இரத்த உறவு அல்லாஹ்ட அர்ஷுக்கு முன்னால கொழுவப்பட்டிருக்குது. அது சொல்லுது, மன் வசலனி வசலஹுல்லாஹ், வமன் கதஅனி கதஅஹுல்லாஹ். யார் என்னை சேர்ந்து நடக்குகின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ் சேர்ந்து நடப்பான். யார் என்னை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் துண்டிப்பான் என்று அந்த இரத்த உறவு அல்லாஹ்க்கு முன்னால சொல்லிக் கொண்டிருக்குது. ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்கட வாழ்க்கையை நாங்க பார்க்கணும். எங்கட வாழ்க்கையில எல்லாத்தையும் இபாதத்தா விளங்கி வச்சிருக்கிறோம். இதேன் பெரிய பாவம் என்று விளங்குதில்லை. இது எங்கட வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய பாவம். எங்கட வாழ்க்கையில சொத்து பத்துக்கள்ல பரக்கத்தை இல்லாமலாக்கக்கூடிய பாவம். பாவம் என்றாலே லேசிப்பட்டதல்ல, பாவம் பயங்கரமானது. ஒரு பெரியார் சொல்றார், ரஅய்து துனூப் துமீத்துல் குலூப் வகத் யூரிசுல் வஹ்ஷத இத்மானுஹா. ஒரு பெரியார் சொல்றார், ரஅய்து துனூப், பாவத்தை நான் பார்த்தேன். பாவம் எப்படிப்பட்டது தெரியுமா? வாழ்க்கையில் உள்ள பாவங்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? துமீத்துல் குலூப், உன்ன வாழ்க்கையில உன்ன இருதயத்தை அது நாசமாக்கி போடும். உன்ன வாழ்க்கையில கவலையை கொண்டு வரும், உன்ன வாழ்க்கையில வறட்சியை கொண்டு வரும், உன்ன வாழ்க்கையில சஞ்சலத்தை கொண்டு வரும். நீ செய்யக்கூடிய பாவம் வகத் யூரிசுல் வஹ்ஷத இத்மானுஹா என்று சொல்லி ஒரு பெரியார் விளங்கப்படுத்துகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட வாழ்க்கையிலே எங்கட குடும்பத்தோட எங்கட இரத்த பந்தங்களோட சேர்ந்து வாழ்றத ஒரு இபாதத்தாக விளங்குவோம். அதை நாங்க எங்கட வாழ்க்கையில கடைபிடிச்சு வருவோம். இன்றைக்கு பெரிய அமைப்புல எல்லாம் தொழுறாங்க, எல்லாம் இபாதத் செய்றாங்க. அவங்களோட கியாமுல்லைல சொல்ல தேவையில்ல, அவங்களோட குர்ஆன் திலாவத்தை சொல்ல தேவையில்ல, அவங்களுடைய இரா வணக்கங்களை சொல்ல தேவையில்ல. ஆனா சொந்த நானோட பேசுறல்ல, சொந்த தம்பியோட பேசுறல்ல, சொந்த உம்மா வாப்போட பேசுறல்ல, இவர்களுடைய அமல்கள் தலைக்கு மேலால போவாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு கட்டத்துல சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ லா யக்பலு அமலு காத்தி ரஹிமின். அல்லாஹ் உறவுகளை துண்டிச்சு வாழ்வருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்னுடைய அடியார்கள், என்னுடைய உம்மத்துடைய அமல்கள் காட்டப்படுது. துஅரது குல்ல ஹமீஸின் லைலத்தல் ஜும்ஆ. என்னுடைய உம்மத்தினர்களுடைய அமல்கள் ஒவ்வொரு வியாழனும் திங்களும் காட்டப்படுது. ஆனா அல்லாஹ்விடத்துல ஒரு அடியானுடைய, ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய இபாதத் காட்டப்படாது. அது யாரு? ஃபலா யுக்பலு அமலு காத்தி ரஹிமின். யார் உறவுகளை துண்டிச்சு வாழ்றாரோ அவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால காட்டப்படாது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கப்படுத்தினார்கள். ஆக இது ஒரு இபாதத்தாக விளங்கி.